அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு ஜென்ம ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜென்மகுரு என்பது உங்களை வந்து அடுத்த ஓராண்டு காலம் ஜென்மத்தில் குரு அமர்ந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு வழிகாட்டப் போகிறார். உங்களை விட வயது முதியவர்கள், வயது பெரியோர்களிடம் மதிப்பாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களை விட வயது பெரியோர்கள் உங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்கிறார் என்றால் ரிஷபராசி என்பவர்கள் அதை கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஜென்மகுரு உங்களுக்கு நல்வழி காட்டுவார். இந்த வருடம் குழப்பமில்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதமும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதமும், மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டு பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் ரிஷபராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. ரிஷப ராசிக்கு எட்டாம் வீட்டிற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர். எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். தனித்திருப்பது, ஒதுங்கியிருப்பது, விலகியிருப்பது, பயம், பதற்றம், எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்பாராத சம்பவங்கள், வலி, வேதனைகள், அசிங்க அகுமானம், பிறரால் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், சட்டவிரோதமான செயல்கள், ஏதோ ஒரு விஷயங்களில் அரசுக்கு விரோதமாக செயல்பட்டு சட்ட சிக்கலில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகளை கொடுக்கக்கூடியது எட்டாம் இடம். எட்டாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் வந்து உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு அப்படின்னு இருந்தாலே அடுத்த ஓராண்டு காலம் ரிஷபராசி அன்பர்கள் கடந்து விடலாம்.
லாபஸ்தானாதிபதி ஜென்மராசியில் அமரும்போது உங்களை விட வயது பெரியோர்கள், அண்ணன், அக்கா, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, சுற்றி இருப்பவர்கள், உடன் வேலை செய்யக்கூடியவர்கள், இப்படி வந்து உங்களை விட வயது பெரியோர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை, சொல்லக்கூடிய புத்திமதியை ரிஷபராசி அன்பர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டுதலாக இருக்கும். ஜென்ம ராசியிலே குருபகவான் அமர்ந்து உங்களுக்கு பேச்சு, எண்ணம், சிந்தனைகளை மேம்படுத்தப் போகிறார். ஒரு நல்ல தெளிந்த சிந்தனை ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். கோச்சாரத்தில் ஜென்ம ராசியிலும் நான்காம் வீட்டிலும் ஆறாம் வீட்டிலும் எட்டாம் வீட்டிலும் பன்னிரெண்டாவது வீட்டிலும் இந்த குரு பகவான் வரும்போது குழப்பங்களை தான் ஏற்படுத்துவார். அதாவது ராமன் வந்து வனவாசம் சென்றது போல் ஹரிச்சந்திரன் கதையை பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்கள் இந்த வருடம் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். விரயத்திலும் ஜென்ம ராசியிலும் குரு பகவான் வரும்போது ஹரிச்சந்திரனை எந்தளவு பாடுபடுத்தினார் என்று நன்றாக தெரிந்து கொள்ளலாம். ஜென்ம ராசியிலே குரு பகவான் அமர்ந்து மூன்று பாறைகளால் மூன்று வீடுகளை பாரி செய்வார். அந்த மூன்று வீடுகள் ரிஷபராசிக்கு அளவுக்கு அதிகமான நற்பலன்களை கொடுக்கப் போகிறது. ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்வார். பூர்வீக புண்ணியஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்கள் பிள்ளைகள் வழி சம்பாதிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளால் ரிஷபராசி என்பதற்கு ஆதாயம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஐந்தாம் வீட்டிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு இதுவரை நீங்கள் போகலைன்னா, குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரியாதவர்கள் கூட குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது. ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்களுடைய மகன், மகள், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம். சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இருந்தால் அதை தீர்த்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து ரிஷப ராசி அன்பர்களுக்கு உயரும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கலத்தரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ அதிகார பதவியில் கூடுதல் சம்பளத்துடன் வேலையில் உயர் பதவி வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். ஏழாம் இடம் பலமாக இருக்கிறது. கூட்டாளிகளுடன் கூட்டு சேர்ந்து தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், வர்த்தகம் செய்யலாம். கூட்டு முயற்சியால் ஆதாயம் உண்டு.
மாமனார் மாமியார் வழியில் ரிஷபராசி இல்லத்தரசிகளுக்கு தொந்தரவு இருந்துச்சுன்னா மாமனார் மாமியார் வழியில் ஆதரவு உண்டு, அன்பு பாசம் மேலோங்கும். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்பு தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். ரிஷபராசி என்பவர்கள் ஏழாம் வீட்டை கப்புன்னு பிடிச்சிங்க. திருமணமானவர்கள் கணவனுக்கு ஆறுதலாக இருங்க, மனைவிக்கு ஆறுதலாக இருங்க. குருபகவான் ஜென்ம ராசியில் அமரும்போது சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் சில சில தொந்தரவுகள் வரும். வண்டி வாகன தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளியிடங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் வெளியிடங்களில் காரமான உணவுகளை சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாதீர்கள். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு விழுகிறது. ரிஷபராசிக்கு பாக்கியத்தின் மேல் விழும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. தந்தையால் ஆதாயம், தந்தை சொத்துக்கள் வழி ஆதாயம், தந்தை செய்கின்ற வேலை, தந்தை செய்கின்ற தொழில், அதன் மூலம் வருமானம் ரிஷபராசி என்பவர்கள் பெறலாம். ஒன்பதாம் இடம் என்பது சகல பாக்கியம், அதிர்ஷ்டம், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானங்கள். ஒன்பதாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது ரிஷபராசி என்பவர்களுக்கு சகல பாக்கியங்கள் உண்டு. ஜென்ம ராசியிலே குருபகவான் வரும்போது உங்களுடைய எண்ணம், சிந்தனை, பேச்சுக்கள் மேம்படும். நீங்கள் வந்து வெளிப்படையாக வெள்ளந்தியாக மற்றவர்களிடம் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களால் உங்களை சுற்றி இருப்பவர்கள் பலன் ஆதாயம் அடைந்து விடுவார்கள். ரிஷபராசி அன்பர்கள் நிறைய கோயில்களும் சென்று வருவீர்கள். இதுவரை போகாத கோயிலுக்கு, போகாத ஊருக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட தூர யாத்திரை, நீண்ட தூர பயணம் ரிஷபராசி அன்பர்கள் அடுத்த ஓராண்டு காலம் உங்களுக்கு நடைபெறும். தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கிறார். சனியும் குருவும் நேர் ஏழாம் எட்டை பரி செய்யும்போது சனி பகவானுடைய பத்தாம் பார்வை ஏழாம் எட்டிற்கு விழுகிறது. குரு பகவானுடைய ஏழாம் பார்வை ஏழாம் எட்டிற்கு விழுகிறது. அப்போ வந்து நண்பர்கள் வழி, உறவினர்கள் வழி, கணவன் மனைவி வழி ரிஷபராசிக்கு ஆதாயம் உண்டு. கப்புன்னு நீங்கள் பிடிச்சிக்க வேண்டியதுதான். நீங்களாக தனித்து நானே முயற்சி செய்து நானே முன்னேறி விடுவேன் அப்படின்னு ஒரு பிடிவாதமாக இருந்தீங்கன்னா குழப்பங்களை ஏற்படுத்திவிடும். தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், சுயமாக வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் நல்ல பணம் சம்பாதிக்கலாம். தனக்காரகன் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கும் பொழுது ரிஷபராசி என்பதற்கு பணப்பிரச்சனை தீரும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் உபய வருமானம், ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் பெருக்கிக் கொள்ளலாம். அடுத்த ஓராண்டு காலம் ஜென்மராசியிலே குருபகவான் அமர்ந்து உங்களை விட வயது பெரியவர்கள் உங்களுக்கு அறிவுரை சொல்லி புத்திமதி சொல்லி உங்களை வழிநடத்தப் போகிறார்கள். ஜென்ம குரு உங்களுக்கு வழிகாட்டப் போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசி என்பவர்கள் நல்ல முன்னேற்றம் அடைந்து விடலாம். விரய குருவை விட ஜென்ம குரு உங்களுக்கு எண்ணங்களையும் சிந்தனைகளையும் பேச்சுக்களையும் மாற்றம் செய்ய போகிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருபகவான் வந்து அஸ்தங்கம், வக்கரம், நேசம் உங்கள் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டு அதிபதியாக இருந்தார் என்றால் நீங்கள் வந்து சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய ஒம்பது நவகிரகங்களில் குருபகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வியாழக்கிழமை காலை குருவாரையில் குருபகவானை வழிபடுங்க. உங்கள் ஜாதக குருவை குருபகவான் வந்து பலப்படுத்துவார். கோச்சார குருவால் ரிஷபராசி அன்பர்கள் நன்மை அடைந்து விடலாம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய ஒன்பது நவகிரக குருவை ரிஷபராசி அன்பர்கள் வழிபடுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.